கூடியிருக்கிற தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். Naam Tamilar கட்சி மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்று அரசியல் புரட்சி. இந்த கட்சியை வந்து நம்ம மக்கள் வந்து பத்தோட பதினொன்னா நீங்க பார்க்க முடியாது. அனைத்து பிரச்சனைகளுக்குமான மாற்று. இங்க வந்து அரசியல் மாற்றம், ஆள் மாற்றம் தேவையில்லை, அடிப்படை அடிப்படை அமைப்பு மாற்றம் தேவைப்படுது. இந்த மண்ணில் நடக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்குமான தீர்வை மற்ற கட்சிகள்லாம் தேர்தல் வரும்போது அறிக்கையா கொடுப்பாங்க. நாங்க வந்து அதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம், ஐம்பது வருஷமா அதே அறிக்கையே திரும்ப திரும்ப ஜெராக்ஸ் எடுத்து திரும்ப திரும்ப கொடுப்பாங்க. அது ஒன்றும் நடக்காது. ஆனா இதை எப்படி பண்ணுவோம், அதுக்கான செயலாக்கம் என்ன, செயல் திட்டம் என்ன அப்படிங்கிறத செயற்பாட்டு வரைவா கொடுத்த ஒரே ஒரு கட்சி நம்ம கட்சி மட்டும்தான். அந்த செயற்பாட்டு வரைவை படிச்சுட்டு ஒரு ஆள் படிச்சு முடிச்சுட்டாங்க அப்படின்னா என்ன நம்ம விளக்க கொடுத்துருக்கோம், எப்படி பண்ண போறோம், ஒவ்வொரு திட்டங்களை எப்படி கொண்டு வர போறோங்கிறத படிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு அரசியலை சொல்லி புரிய வைக்க தேவையில்லை. தானா அவங்க முன் வந்து நம்மளை மாதிரி களத்துல நின்று போராட ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, திரும்புற இடம்லாம் பிரச்சனை. காசு இல்லாம எது ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம நம்ம உரிமைகளை பெறுறதுக்கு காசுன்றதுதான் முதன்மையா இருக்கு. அதை கொடுத்தாதான் எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி, லஞ்ச லாவணியம் ஊழல் வந்து பெருகி எல்லா துறையிலையும் பெருகி கிடக்கு.
மக்களுக்கு நல்லா தெரியுது, திமுக அதிமுக மாத்தி மாத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேல ஆண்டிருக்காங்க.
ஆண்டிருக்காங்க. ஆனா மாத்தி மாத்தி வராங்க, தேர்தல் அறிக்கை கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வரும்போது அந்த அறிக்கையில வந்து இது பண்ணுவோம் அதை பண்ணுவோம் நிறைய திட்டங்கள் சொல்றாங்க. ஆனா எது ஒண்ணுமே வந்து நடைமுறையில சாத்தியமா இல்லை. திமுகவை விமர்சிக்கணும்னா எங்க கட்சியில உள்ள பொறுப்பாளர்கள் அவங்கள தாண்டி நம்ம விமர்சிக்க முடியாது. சொல்லணும்னா அது வடிவேல சொல்ற மாதிரி அவங்கள அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ஆனா ரோசம் எதுவுமே கிடையாது திமுகவுக்கு. மக்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சு வராங்க மாற்றத்தை. அது வந்து நமக்கு கிடைச்சிருக்க வாக்குகள் அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க.
பொதுமக்கள் இன்னும் வந்து ரொம்ப ஆழமா உற்று நோக்கணும் எங்களோட அரசியலை. இன்னமும் வந்து மக்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா மனநிலை யாரு வந்தாலும் இது சரி பண்ண முடியாதுங்கிற ஒரு மனநிலை வந்துருச்சு பொதுமக்களோட மனநிலை. அதையும் தாண்டி வாக்குகள் அதிகரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா மக்கள் மாற்றத்தை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உறுதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் Naam Tamilar வந்து எல்லாரோட கவனத்தையும் பெறுற அளவுக்கு ஒரு வெற்றியை பெறும். மக்கள் வந்து நம்மள்ட்ட தான் மாற்றத்தை முதல்ல உருவாக்கணும். யாரும் வந்து மாற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை, நம்ம ஒவ்வொருக்குள்ளாரையும் மாற்றத்தை விதைக்கணும். இவங்களுக்கு போட்டா வந்துருவாங்களா அப்படி கிடையாது. என்ன சொல்ற மாதிரி போட்டாதான் வருவோம், ஓட்டு போடணும் அப்படிங்கிறத நீங்க ஒரு முடிவு எடுக்கணும், எடுத்து வரணும். ஏன்னா எதிர்கால தலைமுறையினருக்கான வாழ்க்கை வந்து கேள்விக்குறியா இருக்கு. ஏற்கனவே நம்ம உதயானா சொன்ன மாதிரி நம்ம மண்ணுக்கான அரசியல் பண்றோம், உயிர்மை உயிர்மை நேயத்தை வந்து முன்னிறுத்தி அரசியல் பண்றோம். மனுஷனுக்கு மட்டும் இல்லாம அனைத்து உயிரினங்களுக்கான அரசியலை முன் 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 வச்சு நம்ம பயணிக்கிறோம். அப்படிங்கும் போது மக்கள் இதை இன்னும் உற்று கவனிக்கணும். எல்லாரும் பக்கபலமா வந்து சேரணும், சேர்ந்து வலிமைப்படுத்தணும். நமக்கு வேற வாய்ப்பு கிடையாது. நம்ம வந்து ஒரு கையறு நிலையில இருக்கோம். கிட்டத்தட்ட முக்கால்வாசி தமிழகம் சுடுகாடு ஆயிடுச்சு. எல்லா துறையிலையும் லஞ்ச லாவணியம் ஊழல் எதுவுமே மக்கள் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா காசு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, காசுக்காக எது வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி போயிடுச்சு. நாளுக்கு நாள் வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, இது வந்து முன்னாடிலாம் முன்னொரு காலத்துலலாம் வந்து இது எப்பயாவது கேள்விப்படுவோம் அந்த செய்திகளை. இப்போ வந்து நம்ம தொலைக்காட்சியை திறந்தாலே செய்தித்தாள்களை எடுத்தாலே வந்து தினம் தினம் இது ஒரு செய்தி ஆயிடுச்சு, அன்றாட செய்தி ஆயிடுச்சு. இன்னைக்கு எங்க கற்பழிப்பு, எங்க வன்கொடு வன்கொடுமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதாரண செய்தி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டும் மக்கள் அப்படியே ஓகே இது ஒரு செய்தி, இது ஒரு செய்தி, அப்படியே கடந்து போவோம் கடந்து போகணும். இப்படியே கடந்து போயிட்டே இருந்தோம்னா நீங்க உங்களோட பிள்ளைங்களுக்கு வருங்கால தலைமுறையினருக்கு சொத்து சேர்த்து வச்சு பிரயோஜனம் இருக்காது. என்னதான் காசு சேர்த்து வச்சாலும் நீரும் சோறும் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நமக்கு வந்து அத்தியாவசிய பிரச்சனை தஞ்சாவூர் மாவட்டத்தில் சோழ தேசத்துல காவிரி பிரச்சனை தான். ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல முன்னாடிலேருந்தே நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கு. இந்த திராவிட கட்சிகள் இவங்க வந்தா சரி பண்ணிடுவாங்க, அவங்க வந்தா சரி பண்ணிடுவாங்கன்னு விவசாய சங்கம்லாம் அவங்கள நம்பி நம்பி பின்னாடி போறாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அது சரி பண்ணக்கூடியதா இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா மற்ற மாநிலங்கள்ல கர்நாடகாவில் எடுத்துக்கிட்டோம்னா அங்க பெத்தவனே அப்பனா இருக்க மாதிரி அந்த கர்நாடகனே ஆடுறான் அந்த அந்த மாநிலத்தை. ஆனா தமிழ்நாட்டை கடந்த அறுபது வருடமா திராவிடங்கிற பேர்ல மற்ற மொழிக்காரர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மொழியை சேர்ந்தவன் நம்ம மொழிக்கான ஆள் ஆளுகளை கையில் அதிகாரம் வரும்போது தான் அது மாறும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டில் என்ன பிரச்சனை நமக்கு தான் தெரியும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியாது. அதற்கான தீர்வை நோக்கி நகரணும். அதுக்கு பொதுமக்கள் பெருவாரியா வந்து எங்களை கவனிக்கணும், எங்களுக்கான ஆதரவு கொடுத்து சேர்ந்து வந்து கடந்த காலத்துலேருந்து நாங்கள் பெற்று பெற்றிருக்கக்கூடிய வாக்கு சதவீதங்கள் தெளிவாக தெரியுது. எந்த மாதிரி நாங்கள் வளர்ச்சியில் இருக்கணும்னு நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கீங்க. உறுதியாக இருபத்தி ஆறில் வென்று முடிப்போம். அந்த நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். பாராட்டு.
அடுத்ததாக மன்னார்குடி தொகுதி பொறுப்பாளர் ராமதாஸ் அவர்கள்.